நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இலக்காக வைத்து அரசியல் நகர்வுகளை செய்து வருகிறார். தனது முதல் மாநாட்டில் கூட்டணி ஆட்சி என்று பகிரங்கமாக அறிவித்து திராவிட கட்சிகளுடன் கூட்டணி வைத்திருக்கும் சிறிய கட்சிகளுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தினார். அதில் முக்கியமாக அவர் குறிவைத்தது திமுக வசம் இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் மற்றும் முஸ்லிம் கட்சிகளைத்தான். ஆனால் விஜய் அறிவிப்பை அவர்கள் உதாசீனம் செய்தது மட்டுமின்றி அவரை கடுமையாகவும் விமர்சிக்க தொடங்கினர். ஆனால் இதுவரை தனது அரசியல் நடவடிக்கைகளில் விஜய் அதிமுகவை தாக்கி பேசியதே இல்லை. எதற்கும் கடைசி வாய்ப்பாக அதிமுகவை கூட்டணி வாய்ப்பாக வைத்திருக்கிறார் விஜய் என்ற கருத்தும் நிலவியது. சினிமாவில் உச்ச இடத்தில் இருந்துவிட்டு அரசியலுக்கு வந்திருக்கும் நான் முதல்வராகத்தான் விரும்புவேன், வேறு கட்சியை ஆட்சியில் அமர வைக்க நான் வரவில்லை என்ற முடிவில் விஜய் தீர்க்கமாகத்தான் இருந்திருக்கிறார். ஆனால் ஆந்திராவில் நடிகர் pawnkalyanam மற்றும் தெலுங்கு தேச கட்சி கூட்டணி வைத்து பிரம்மாண்ட வெற்றி பெற்றது. துணை முதல்வராக ஆந்திராவில் மாஸ் காட்டி வருகிறார் pawnkalyanam. கூட்டணி ஆட்சியாக இருந்தாலும் ஆந்திர அரசு செய்து வரும் தவறுகளையும் விமர்சித்து வருகிறார். பவன் கல்யாணை உதாரணமாக காட்டி விஜய்க்கு சிலர் நீங்கள் சந்திக்கும் முதல் தேர்தலிலேயே அதிமுகவுடன் நீங்கள் கூட்டணி வைத்தால் நிச்சயம் துணை முதல்வராக நீங்கள் அமரலாம் என்று அறிவுரை வழங்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதிமுக இன்னும் கூட்டணி ஆட்சி என்ற இடத்திற்கு நகரவில்லை. விஜய் தரப்பிடமும் அதை தேர்தல் நெருங்கும் போது பார்த்துக் கொள்ளலாம் என்று பேசி வருகின்றனர். இப்படி இருக்க சமீபத்தில் நடந்த அதிமுக தவெக ரகசிய பேச்சுவார்த்தையில் தமிழக வெற்றி கழகம் எண்பது தொகுதிகளில் போட்டியிட நாங்கள் விரும்புகிறோம், துணை முதல்வர் பதவி எங்கள் தலைவருக்கு வழங்க வேண்டும் என அதிமுக தரப்பிடம் சொல்லப்பட்டதாக தெரிகிறது. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பழனிசாமி, எண்பது சீட்டு என்றால் நமக்கே நூற்று ஐம்பத்து நான்கு தான் மிஞ்சும், இதில் கூட்டணி கட்சிகளுக்கும் நமது பங்கில் தொகுதிகள் கொடுக்க வேண்டும். எண்பது தொகுதிகளில் அதிமுக போட்டியிடாமல் போனால் நமது கட்சி எப்படி அந்த தொகுதிகளில் உயிர்ப்போடு இருக்கும் என்று edapadi சிந்தித்து வருவதாக தெரிகிறது. ஒருவேளை விஜய், edapadi பழனிசாமி இருவரும் தங்களது ஈகோவை ஓரம் கட்டிவிட்டு கூட்டணி ஏற்படுத்தினால் தற்காலிக லாபத்தை இரு கட்சிகளும் பெறுவார்கள். ஆனால் இதுவே இரு கட்சிகளுக்கும் எதிர்காலத்தில் பெரிய இடியாக அமையும். ஏனென்றால் விஜய் மாற்றம் வேண்டும் என்று மக்களிடத்தில் சொல்லி வந்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது எப்படி திமுக போல் பல ஆண்டு காலம் ஆட்சி செய்த அதிமுகவுடன் கை கோர்த்தார் என்ற கேள்வியில் தமிழக வெற்றி கழகம் சறுக்கும். அதே போல் அதிமுக இப்படி பெரிய அளவிலான தொகுதிகளை விஜய்க்கு வழங்குவதன் மூலம் அது தனது பலவீனத்தை ஒப்புக்கொண்டுள்ளதாக அமையும். இது தனது தொண்டர்களிடத்தில் மேலும் ஆதரவை இழக்கும். ஒட்டு மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என annamalai முன்பு சொன்னது தற்போது இரு திராவிட கட்சிகளையும் அலற விட்டிருப்பது நிரூபணமாகி இருக்கிறது என விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.